karma வந்து நல்ல கர்மாவும் கெட்ட karma ரெண்டு karma, சுப karma அசுப karma அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கர்மாக்கள் உண்டு. நம்ம மரணம் எப்படி மரணம் ஆஹ் சம்பவிக்கிறதோ அதை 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 வைத்து தான் நம்மளோட கர்மாவுடைய வேலைகள் இருக்கும். இப்போ செஞ்ச கர்மாவை அவங்க அப்பவே அனுபவிக்கிறாங்க. ஆனா ரொம்ப நல்லவங்க, அவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த karma வந்து என்னன்னா, இறக்கும் போது அவங்க உடல் வந்து அப்படியே நொந்து நூலாகிற தன்மையுடைய தன்மைக்கு வந்துதான் அந்த இறப்பை சம்பவிக்கும். கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம எப்படி தள்ளுறோமோ அதுதான் கர்மாவாக செல் செயல்படுகிறது. இப்ப வந்து karma வந்து நான் சொல்லிட்டேன், ஒரு இறந்த திதியிலிருந்து ஒருத்தங்க இறந் இறக்குறாங்களே அந்த திதியிலிருந்து தான் உருவாகிறது கர்மாக்கள் அப்படிங்கிறது. குழந்தை கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னா அந்த குழந்தைக்கு செய்யறதும் karma தான். நல்ல கர்மாக்கள், ஒரு நல்ல காரியம் செய்யறது, வீடு கட்டுதல், இதெல்லாமே ஒரு karma தான். அப்போது ஒரு நல்ல சுப கர்மாவும் இருக்குது, இது அசுப கர்மாவும் இருக்குது.
அசுப. Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்மளுடைய கர்ம பலன்கள் எங்க இருந்தாலும் நம்மளை வந்து தாக்கும் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? karma is a boomerang. நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, நான் எனக்கு பண்ணல இப்ப நீ அனுபவிக்கிற பார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கர்மானா என்னங்க? karma அப்படின்னாலே வினை தானே. நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலை தான் நம்ம கர்மான்னு சொல்லுவோம், இல்ல செய்த ஒரு செயலை தான் அதை கர்மான்னு சொல்லுவோம். அப்ப தீய karma இருக்குன்னா நல்ல கர்மாவும் இருக்கணும் இல்லையா? இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், karma அப்படின்னு சொல்லிடுறோம் நம்ம ஒரே வார்த்தைகள்ல. ஆஹ் எப்பவுமே karma அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டாலே அது ஏதோ கெட்டதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைவு தான் நம்ம எல்லோருடைய மனதிலுமே இருக்கு. கர்மானாலே கெட்டது தானா? நல்ல கர்மாவே இல்லையா? நீங்க தான் சொல்லணும்.
karma வந்து நல்ல கர்மாவும் கெட்ட karma ரெண்டு karma, சுப karma அசுப karma அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கர்மாக்கள் உண்டு. சுப கர்மாக்கள் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம மரணம் தான் நம்மளுடைய கர்மாக்களை நிறுத்தி தீர்மானிக்கிறது. நம்ம மரணம் எப்படி மரணம் ஆஹ் சம்பவிக்கிறதோ அதை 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 வைத்து தான் நம்மளுடைய கர்மாவுடைய வேலைகள் இருக்கும். இப்போ ஒரு ஒருத்தருங்க ஜாதகத்தை ஜாதகமே பார்க்க தேவையில்லை. ஒரு பெண் வந்து அவ்வளோ நல்லவங்க, ரொம்ப நல்லவங்க, ரொம்ப எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்வாங்க, குழந்தைங்களுக்காக எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்காக தன் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு குழந்தை உண்டானா அந்த குழந்தையினால நம்மள வேலை போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அபாசம் நிறைய பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. குழந்தை உண்டாகி அந்த அபாசம் பண்ணி அப்போ வந்து அந்த வயிற்றில் உள்ள குழந்தை ஒரு உடல் உருவாகி அந்த உடலை சிதைக்கிறாங்க. சிதைக்கும் போது அவ்வளவு நல்லாங்க, வெளி தோற்றம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க எல்லாருக்கும் எல்லாம் ஹெல்ப் பண்றாங்க. ஆனா அவங்க பண்ற விஷயம் என்னன்னா அந்த அபாசன் உடலை வந்து நோகடிச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட எந்த ஒரு ப குழந்தையுடைய உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், கடவுள் கொடுத்த ஒரு உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவ்வளவு உடலை நோகடித்தாருங்க இல்லையா? அப்போ அவங்களோட எண்ட் ஆஃப் மரணம் வந்து அவங்க உடல் வந்து அப்படியே நொந்து போகிற அளவுக்கு அந்த உடலுடைய தன்மையை அவங்க மறந்து அந்த உடல் வந்து அந்த வேதனை அனு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த உடல் வந்து மற்ற உடலை வந்து நோகடிச்சிருச்சு, இன்னொரு உடலை நோகடி. அப்ப இந்த கர்மா வந்து அவங்களோட இறப்பு அந்த செய்த அன்னைக்கு அப்ப செஞ்ச கர்மாவை அவங்க அப்பவே அனுபவிக்கிறாங்க. ஆனா ரொம்ப நல்லவங்க, அவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனால் அந்த கர்மா வந்து என்னன்னா இறக்கும் போது அவங்க உடல் வந்து அப்படியே நொந்து நூலாகிற தன்மையுடைய தன்மைக்கு வந்துதான் அந்த இறப்பை சம்பவிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கர்மாக்கள் வந்து நம்ம நினைப்போம், இவங்க நல்லவங்களா தானே இருந்தாங்க, ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரி தன் உடலை பேணாமல் தன் உடலை அலட்சியப்படுத்துபவர்கள் இவங்கெல்லாம் தன் எவ்வளவு வந்து அந்த கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம எப்படி தள்ளுறோமோ அதுதான் கர்மாவாக செல் செயல்படுகிறது. இப்ப வந்து கர்மா வந்து நான் சொல்லிட்டேன், ஒரு இறந்த திதியிலிருந்து ஒருத்தங்க இறந் இறக்குறாங்களே அந்த திதியிலிருந்து தான் உருவாகிறது கர்மாக்கள் அப்படிங்கிறது. அதனாலதான் நம்ம வந்து அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் திதிகளுக்கு வந்து இறந்தவங்களுக்கு வந்து இது பண்றோம், கர்மாவை சம்பவிக்கிறோம், அஹ் கர்மாவுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கர்மாக்கள் வந்து வெறும் இறந்த திதிகள் மட்டுமா நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்மளுக்கு குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, ஆஹ் ஒரு குழந்தை கல்யாணம் கட்டி கொடுக்கணும்னா அந்த குழந்தைக்கு செய்யறதும் கர்மா தான். நல்ல கர்மாக்கள், ஒரு நல்ல காரியம் செய்யறது, வீடு கட்டுதல், இதெல்லாமே ஒரு கர்மா தான். அப்போது ஒரு நல்ல சுப கர்மாவும் இருக்குது, இது அசுப கர்மாவும் இருக்குது.
அசுப
இப்ப சுப கர்மாக்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு யோகி எவ்வளவு பவர்ஃபுல் இருக்குதோ அதுவே அசுப கர்மாக்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு பவர்ஃபுல் இருக்கும். இப்ப கர்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் ரெண்டு இடத்துல ராசி கட்டத்தில் ஸ்டோர் ஆகும். ஒண்ணு மகர ராசியில், இன்னொன்னு துலாம் ராசியில். மகர ராசியில் உள்ள கர்மாக்கள் வந்து போன ஜென்மத்தில் உள்ள கர்மாவுடைய ஸ்டோர், முக்கியமா சேர்த்து வைக்கிற இடமாக இருக்கும். அது அங்கதான் நம்மளுடைய கர்மாவுடைய ஸ்டோரேஜ் இருக்குது அப்படிங்களாம். அதே போல் வந்து துலா ராசி வந்து சனி உச்சம் பெற்ற இடம், அதனால் அங்கேயும் உங்க கர்மாக்கள் எப்ப கல்யாணம் ஆகுதோ கல்யாணம் ஆகுறதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்க கர்மாக்கள் வேற மாதிரி வேலை செய்யும். யார் கல்யாணம் கட்டினாலும் கணவனாலும் சரி மனைவியா, நான் எங்க அப்பா வீட்டுல ராணி மாதிரி இருந்தேன், இங்க வந்து நான் படுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஒரு இது இருக்கும். அப்பதான் அந்த கர்மாவுடைய வேலைகள் வந்து உங்களுக்கு தொடங்குது, ஆரம்பிக்குது அப்படிங்க.
ஆரம்பிக்குது. உம்
அப்ப துலாம் ராசி தான் ஏழாம் பாவம். அதே ஒரு க ஒரு ஒரு ஆண் பிள்ளைய கேட்டீங்கன்னா, ஒரு நான் நல்லா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட சுத்திக்கிட்டு இருந்தேன், என் கர்மா ஆஹ் என் கர்மா நான் வந்து இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கும்.
ராஜா மாதிரி இருந்தேன், என் கேரகம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த கர்மாக்கள் வந்து ஏழாம் பாவம் சனி உச்சம் பெற்ற இடத்தில் அங்கேயும் தொடங்குது.
ம்
நீங்க வேலை பத்தாம் பாவம் வந்து உங்க கௌரவமான வேலை, அது வந்து போன ஜென்மத்துக்குள்ளது. இது ரெண்டு கர்மாக்களும் போன ஜென்மத்துக்குள்ளதே உங்களுக்கு லிங்க் பண்ணி எடுத்துட்டு வர்றது.
ம்
இந்த கர்மாக்கள் வைத்துதான் உங்களுக்கு அடிப்படையாவே இருக்குது. இப்போ உங்க கர்மாக்களுடைய நீங்க எந்த மாதிரி கர்மாவில் இருக்கிறீங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும் ரொம்ப எளிதான இது, ரொம்ப எளியும்.
ம்
உங்க லக்னம், உங்களுடைய லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தை வாங்கியிருக்குன்னு பார்க்கணும்.
ம்
உங்க லக்னம் என்ன நட்சத்திரம், அதே மாதிரி நீ அங்க லக்னத்திலிருந்து சனி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். உங்க லக்னத்திலிருந்து உங்க லக்னத்தினுடைய நட்சத்திரத்துல இருந்து கவுண்ட் பண்ணணும்.
ம்.
கவுண்ட் பண்ணி சனி நிற்கிற நட்சத்திரம் வரைக்கும் நீங்க கவுண்ட் பண்ணணும். சனிங்கிற நட்சத்திரம் வரைக்கும் கவுண்ட் பண்ணினீங்கன்னா உங்களுடைய கர்மாவுடைய அந்த மொத்த இந்த ஸ்டார் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாருடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்க்கணும். பார்த்துட்டீங்கன்னா அதை வந்து ஒன்பதால் டிவைட் பண்ணினீங்கன்னா என்ன மீதி வருதோ அது வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பதாக வந்தால் சுபகர்மா.
மேம், நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க. ஆஹ் லக்னத்துல நிக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் எது, அது சனி எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தானே. நிச்சயமா எங்களுக்கு அவ்வளவு வேகமாலாம் வந்து கால்குலேஷன் போட தெரியாது. நான் இப்ப என் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓகே.
லக்னத்துல இருக்கிறதுல என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்குங்கிறத நான் பாத்துறேன்.
ம் ம்
சனி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்குங்கிறத பாத்துறேன். இது எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணணுங்கிறத சொல்லுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன்.
இப்போ வந்து என்னுடைய நான் என் கணவர் ஜாதகத்தை எடுத்துக்கிறேன்.
ம்.
அவர் வந்து லக்ன புள்ளி வந்து அவர் வந்து பூராடம் நட்சத்திரத்துல அவர் லக்ன புள்ளி வந்து பூராட நட்சத்திரம்.
ம்.
அவருடைய சனி வந்து கேதுடைய சாரம் வாங்கியிருக்குது. கேதுனா அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்குது.
ம்.
அப்பங்கும்போது கேது வந்து ஒன்பது ஒன்பது நட்சத்திரத்தை பாக்குது. பூராடத்துல இருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒன்பதுன்னு வருது. இப்ப நான் வந்து சுப கர்மாக்கள் வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன்.
ம். ஆமா. ம்.
அப்போ ஒண்ணு அஞ்சு ஒன்பது போது அவர் வந்து சுப கர்மாக்கள் உரியவர் அப்படிங்கிறது. அவர் கர்மா வந்து எல்லாமே சுபமான, எல்லாருக்கும் எல்லாம் செய்துட்டு சுப விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் போயிருக்கிறார். அவர் தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் இருந்து எல்லாமே சுப கர்மாவுடையவர், நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர்.
ம்.
அவர் யாருக்குமே கெடுதல் செஞ்சது கிடையாது. இது வரைக்கும் அவங்க அம்மா அப்பா கூட அவர் வந்து கர்மா செஞ்சது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவருக்கு அவங்களுக்கு கொல்லி கூட நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே அவர் யாருக்கும் செஞ்சது கிடையாது. நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய கர்மாவாக அவர் சுப கர்மாவாக வாழ்ந்தவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த புரியுதுங்களா? இப்போ அதாவது அஞ்சு ஒன்பது வரணும்.
ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல வரணும். ஆ.
இப்போ வந்து நீங்க இதே இது பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தொன்னுன்னு இருபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. கர்மா நம்பர் இருபத்தி ரெண்டு.
ஆ.
ஒருத்தர் வந்து விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்து அவருடைய கர்மா வந்து மக நட்சத்திரத்துல இருக்குன்னா கவுண்ட் பண்ணீங்கன்னு பாருங்களேன், ஒன்னு ரெண்டு மூணு கவுண்ட் பண்ணீங்கன்னா இருபத்தி ரெண்டுன்னு வரும்.
ஆ. ஓ.
இருபத்தி ரெண்டு வரும். அந்த இருபத்தி ரெண்டை ஒன்பதால் டிவைட் பண்ணீங்கன்னா மீதி என்ன வரும்னா மீதி நான்கு வரும்.
நாலு வரும். பதினெட்டு போக நாலு வரும்.
இப்ப நான்கு வரும்.
ஆமா.
அப்ப நான்குங்கிறது சுப கர்மாக்குள்ளது வராது.
ஆ, ஏன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது சொல்லியிருக்கீங்க.
ஒன்பது சுப அது மட்டும் தான் சுப கர்மாக்கள் வரும்.
ம்.
அப்பங்கும்போது நான்கு வந்து மத்தியமமாக வரும். இவர் பாதி அனுபவிப்பார், பாதி உலகத்தை வந்து வாழ்க்கையை வாழ மாட்டார்.
ம், ம்.
கொஞ்சம் தான் வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதி உடையவர் அப்படிங்கிறவன் மத்தியம கர்மாவாக அவருக்கு வந்து வரும். வளைஞ்சு சுப கர்மாக்குள்ளது அவர் வரல. அவர் முழுமையான எதையுமே அனுபவிக்காத ஒரு தன்மை உடையவராக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதான் அங்க காமிக்கிறது.
ம். மேம், சுப கர்மாக்கள் ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. அப்ப அசுப கர்மாக்களை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
அசுப ரெண்டு நாலுங்கிறது நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சியும் துன்பமும் சேர்ந்து கலந்து இப்படி அப்படியே வரும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரும்.
இப்படி அப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஆ.
அப்புறம் வந்து மூணு எட்டு மூணு எட்டு வந்து மூணு ஏழுங்கிறது துர்கர்மா, துர்மரண கர்மா அப்படிம்பாங்க.
ம், ம்.
துர்மரணம்னா தெரியும் இல்லையா?
ஆமா, கொஞ்சம் வந்து ஆக்சிடென்ட் மாதிரியான விஷயங்கள்.
அது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதிர்பார்க்காம டக்கு டக்குன்னு இறக்குறது, இதெல்லாமே நிறைய தோல்விகள், எதிர்பாராத தோல்விகளால சூசைட் பண்றது, இதெல்லாமே துர்மரண கர்மாக்களாக இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் ஆறு எட்டு வந்துச்சுன்னா கடுமையான ஒரு நோய்கள், உ-, உடம்புல வந்து நோய் தாக்கி ரொம்ப ஆறு எட்டு, ஆ, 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 ஆமா, ஆ, ஆறு எட்டு கர்மா வந்து நோய்களை தாக்குறதாக வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஆறு எட்டு கர்மாக்களா வந்தா.
அப்ப இந்த கர்மாக்கள் வந்து இ-, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து நெகட்டிவான கர்மாக்கள்.
ம்.
அது ஒண்ணு அஞ்சு ஒன்பது மட்டும்தான் எளிவான மரணத்தை பத்தி கவலைப்படாமல் தன் மரணத்தை ஈஸியாக எடுத்துக்கொண்டு அவ்வளவு அழகா போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
ஆமா. ம்.
ஆஹ் ம-, மரணம் மட்டும் இல்லாமல் வாழ்ற வாழ்க்கையிலும் ஒரு கஷ்டமே எளிமையான ஒரு வாழ்க்கையை அழகான வாழ்க்கையா வாழ்ந்துட்டு போயிருவாங்க.
எளிமை இருக்கும். ம்.
அதே சமயம் பாத்தீங்கன்னா ரெண்டு நாலுங்கிறது அஹ், மத்தியமம், ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து வாழ்வாங்க அப்படிங்கிறது.
மத்தியமம். ம்.
அப்புறம் மூணு ஏழு அந்த அது வந்து துர்கர்மா. இது வந்து நம்மளுக்கு துர்மரணத்தையும் நிறைய சோதனைகள் நிறைய தோல்விகளை சந்திச்சு கடைசியில வெறுப்பின் உச்சத்தில் இருந்து இறக்குற தன்மையாக வரும் அந்த கர்மா.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஆறு எட்டு ஆறு எட்டு வந்து நம்ம வந்து ரொம்ப மோ அதை விட மோசமான கர்மாவாக இருக்கும்.
ஆறு எட்டு
இது வந்து உடம்பு ஃபுல்லாவே நோய்களும் நொடிகளையும் தாங்கி உடம்பு ரணவேதனைப்பட்டு ஏன் இந்த உலகத்துல இந்த உடம்ப வச்சு வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரி வலிகள் வேதனையோட இறக்குற தன்மை தான் இந்த லாஸ்ட் கர்மா வந்து இந்த ஆறு எட்டு கர்மா.
வேதனைப்பட்டு. ம்.
இந்த மாதிரி அசுப கர்மாக்கள் வந்து இவ்வளவு வேலை செய்யும். து-, சுப கர்மாக்கள் நல்லா உங்களுக்கு வந்து ம-, மகிழ்ச்சியான செய்திகளும் மகிழ்ச்சியான விஷயங்களும் கொடுக்கும். அதனால கர்மாக்கள் வந்து நீங்க செய்யற, அ, இதை வச்சு நீங்க பிறக்கிற ஜாதகத்தை வச்சு, அதாவது உங்களுடைய லக்னத்திலிருந்து கவுண்ட் பண்ணுங்க, சனி வரைக்கும் உள்ள நட்சத்திரத்தை கவுண்ட் பண்ணுங்க, அதோடைய டோட்டல் நட்சத்திரத்தை ஒன்பதால் டிவைட் பண்ணுங்க.
ம்.
டிவைட் பண்ணி மீதி வருவதை உங்களுடைய கர்மா எண்ணாக எடுத்துக்கோங்க. மீதி வருவதை உங்க கர்மாவாக எண்ணா எடுத்துக்கோங்க. அந்த எண் ஒண்ணு அஞ்சு ஒன்பதாக வந்தால் உங்களுக்கு ஜீரோவா வந்தா ஜீரோ வந்தா ஒன்பது, ஓகேங்களா?
அப்பாடா நிம்மதின்னு. ம்.
ஜீரோ லாஸ்ட் ஜீரோ வந்தா ஒன்பது, ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படின்னு வந்துச்சுன்னா நிம்மதியான சுப கர்மாவை தான் நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க கர்மா உங்களை ரொம்பலாம் உங்களை ஆட்டி வைக்கல அப்படிங்கிறது. ரெண்டு நாள் இருந்தால் பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். நீங்க வந்து இறை வழிபாடில் அந்த பேலன்ஸ் வந்து நீங்க கொண்டு வந்துடலாம்.
நிச்சயமா மேம், அடுத்தது அதை தான் கேட்கலான்னு இருந்தேன். நம்ம நேரம் நீங்க சொல்ற அந்த அசுப கர்மாக்குள்ள வந்துடுச்சுன்னா என்னதான் பண்றது?
அதுதான் அசுப கர்மாக்கள் வந்துச்சுன்னா இங்க வந்து என்னன்னா, நம்ம நான் சொன்னேன்ல மொத எடுத்தோடனே இந்த அபாசன் பண்ணிட்டு இந்த மாதிரி துன்புறுத்தல், ஒரு உங்களை அறியாமல் உங்கள் நீங்க உங்க நலனுக்காக ஒரு விஷயங்களை வந்து ஒரு உயிரை துன்புறுத்தல் வந்து அது மிகப்பெரிய தவறு.
ம்.
அப்ப அந்த துன்புறுத்தல் உள்ள உயிர்களுக்கு நீங்க வந்து உணவு கொடுத்தல். இப்போ ஒரு குழந்தைய அபாசன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா யாராச்சும் வயித்துல குழந்தை உண்டாயிருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த உ-, அந்த குழந்தைய உருவாகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம்.
குழந்தைகளை. ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன தோல்வி அடைஞ்சவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது, அவங்களுக்கு என்னெல்லாம் மருத்துவ சிகிச்சை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ரெ-,
ம்.
அந்த கர்மாக்கள்லாம் நம்ம கொஞ்சம் கழிச்சிடலாம்.
இதாகலாம், அது கொஞ்சம் கழிச்சிடலாம். அந்த மாதிரி.
அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்க தான் வேணும், இருந்தாலும் கொஞ்சம் மிதமாவே அனுபவிச்சுக்கலாமே அப்படிங்கிறது தான்.
ஆமா,
ஏன்னா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, ஜாதகம் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு. பெருசா நம்ம செய்யற விஷயங்களை கொண்டு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஆனா மென்மையான ஒரு வாழ்க்கைய வந்து வாழ முடியும், ஒரு நல்ல ஒரு சராசரி ஒரு வாழ்க்கைய வாழ முடியும்னா இந்த கர்மாக்களை குறைச்சிக்கிறதுக்கான வழி இதுதான்.
வாழ்க்கைய வாழணும். இந்த வழிகள். ஆமா.
ரொம்ப எளிமையா சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நான் அதுதான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ஜாதக கட்டம் எனக்கு இருக்குப்பா, நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சு நான் கால்குலேஷன் போட்டு பார்க்கும்போது பகீர்னு அடிக்கிற மாதிரி ஒரு பதில் வந்திருந்தா கூட அதையும் சரி செய்யலாம் அந்த கர்மாவையும் அப்படிங்கிறத அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம்.
அப்படிங்கிறத வழி.
ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.